வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேஷராசி அதிபதியே கந்தவேள் முருகன் சொல்லக்கூடிய தமிழ் கடவுளின் அம்சமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் மேன்மையடையக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய வேலையா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். தாய் ரீதியா மனைவி ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இனி முடிவுக்கு வரப்போகுது. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே தகுந்த ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரம் நிச்சய பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரங்களை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும், இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படும். கார்த்திகை மாதம் சொன்னாலே தெய்வ ஆற்றல் தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா தெய்வங்களுக்குமே சக்திங்கிறது அதிகமா இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த வேலையில நீராடி வீட்டுல தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப, அதுலயுமே தினமும் ரெண்டு நேரமும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா ஒரு அற்புத மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க அதிகாலை நேரத்துல நீராடுறது புனித நதிகள்ல நீராடின சமங்கரமா சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த நேரத்துல மேஷராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலும் மேஷராசி அன்பர்கள் இந்த காலத்துல நீங்க எல்லா வகையிலும் சிறப்பான பலனை பெற முடியும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இயல்பாவே முன்வைத்த காலை பின் வைக்காதவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான். நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, எந்த தேவையில்லாத தர்ம சங்கடமும் இருக்காதுங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாம வாழ்க்கை ரீதியா திருமண ரீதியா ஏற்பட்டிருந்த பாதிப்பு இல்லாம நீங்க போகுது. இது வரைக்குமே திருமண வாழ்க்கையில நீங்க நினைச்சபடி ஒரு சந்தோஷமான நிலைங்கிறது இருந்திருக்காது. மனஸ்தாபம் தான் அதிகமா இருந்திருக்குன்னு சொல்லலாம். காதலிக்கக்கூடியவங்களுக்கு கூட காதல்ங்கிறது ஒத்து இருந்திருக்காது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மன திருப்திங்கிறது இல்லாம இருந்திருக்கும். இனி எல்லா வகையிலையும் நீங்க சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வீடு, வண்டி, வாகனம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இளைய சகோதரர்கள், நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றத்தை நீங்க உணர போறீங்க. வாழ்நாள் முழுவதுமே சம்பாதிச்சாலுமே பணங்கிறது உங்களுக்காக நீங்க செலவு செஞ்சிருக்க முடியாது. இனி நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. தொழில ஏற்பட்டிருந்த நஷ்டம் எல்லாமே நீங்க தாய் மூலமா தந்தை வழி ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் உதவிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்புகள் செவ்வாயை பலப்படுத்தக்கூடிய முயற்சிகளை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யறதும், செவ்வரளி மலர் கொண்டு நீங்க முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரதும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்துல நீங்க துவரம் பருப்பை தானம் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் எந்த தடையும் இல்லாம நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு நல்ல குணங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அதிகரிக்க போகுது. அதாவது கருணை அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். இந்த கிரக நிலை பொறுத்த வரைக்குமே மாச தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தி தர இருக்கிறார். அவரோட பஞ்சமாதிபதி சூரியனும் சகாய ஸ்தானாதிபதி புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. போட்டியோட மத்தியில் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல முன்னேற்றம், பயணங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் நீங்க எதிர்பார்க்கிறபடி அமைன்னு சொல்லலாம். பொருளாதார பற்றாக்குறை தீர நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கூட இந்த நேரத்துல பலன் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாசம் முழுவதுமே மேஷராசியில குரு பகவான் வக்கர இயக்கத்தில் இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம். குரு வக்கர இயக்கம் இருக்குங்கிறது பெற்றோர் வழியில இந்த நேரம் சின்ன சின்ன சங்கடங்களை நீங்க சந்திக்கலாம். அதனால கொஞ்சம் கருத்துக்களை பரிமாறப்ப சரி, பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருந்துக்கங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு சின்னதா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படும். கூடவே இந்த நேரம் சின்ன சின்ன விரைய செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எதையுமே சுப செலவா மாத்திக்க முயற்சி செய்யுங்க. பயணங்கள் இந்த நேரம் அதிகமா இருக்கும். பயணங்கள் இருந்தாலுமே பயணங்களால உங்களுக்கு பலன்கிறது குறைவு தான். அதனால அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் மேற்கொள்ள பாருங்க. எதையுமே நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். திடீர்னு ஏற்படக்கூடிய செலவு சில நேரங்களில் மனசை வந்து வாட்டி வதைக்கலாம். அதனால எப்போதுமே நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்தினீங்கன்னா எந்தவித பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து வியாழன் அன்னைக்கு நீங்க குரு பகவானை உங்களுடைய மன மகிழ்ச்சியோட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல செயல்ங்கிறது உங்க வாழ்க்கையில நாளுமே நடக்குன்னு சொல்லலாம். மாத தொடக்கத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்கலாம். இதனால மனக்கவலைங்கிறது மனசுல கூடிக்கொள்ளலாம். மனசுல நினைச்சது எல்லாமே அடுத்த கணமே செய்ய முடியலங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனா இது எல்லாமே நீங்க தவிர்க்க பாருங்க. உங்க குடும்ப வாழ்க்கை ஒரு நல்லறமா அமையக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. எல்லாருமும் சிறப்பா இருக்கும். கல்யாண முயற்சி உங்களுக்கு சிறப்பா கிடைக்குன்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. பொருளாதார நிலையும் சிறப்பா இருக்குது. அடகு வைத்த பொருட்கள் எல்லாமே மீட்டு கொண்டு வர போறீங்க. வேலை ரீதியாகவும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு அதிகமா இருந்தாலும் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு இந்த நேரம் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதங்கள்ல உங்களுக்கு தன்வட்டியை பார்க்கக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. அதனால வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும். வருங்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு தான். ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே நீங்க போகுது. ஆதாயம் தரக்கூடிய பயன் உங்களுக்கு இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இல்லை. மற்றவங்க மூலமா கூட உங்களுக்கு உதவி உறுதுணைங்கிறது கிடைக்கிறதால தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்குங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேஷராசி அன்பர்கள் இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடு நீங்க பரிபூர்ணமா செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். எதிரிகள் கூட பணிந்து ஓடுவாங்க.
மறைமுகமாக ஆதாயம் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கிறதுக்கு. உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ கவனம் எடுத்துக்க பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். உடலை நீரேற்றமும் வச்சிருக்க முயற்சி செய்யறது நல்லது. எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும். திருமண முயற்சி கைகூடி வரும். வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலுமே ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லாருடைய பாராட்டு பெற மாதிரி நீங்க நல்லபடியாக வேலையை செஞ்சு முடிப்பீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். எதிர்பார்த்ததை விடவும் பண வருமானம் கூடுதலாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக சிறப்பான மதிப்பெண் பெற முடியும். ஆசிரியர்கள், பெற்றோர்களுடைய பாராட்டை பெற போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மனசுல மகிழ்ச்சி ஏற்படுன்னு சொல்லலாம். உங்களை புரிந்துக்காம செயல்பட்ட உறவினர்களை கூட இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு தேடி வர போறாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க வெளியிடங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு எல்லாமே உற்சாகம் மிகுதியா இருக்கும். பல வகையில நீங்க சலுகை பெற போறீங்க. ஆர்வமா செயல்படுறதால எல்லா வகையிலும் நீங்க நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலை சிறப்பா இருக்கணும்னா பெண்களா இருக்கக்கூடியவங்க முக்கியமா நீங்க வீட்டுல மாலை நேரங்களில் தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரையும் வெங்கடாஜலபதியும் சேர்த்தே நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மனைவி, நண்பர்கள், உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து மோதல்களை தவிர்த்துட்டாவே போதும், குடும்ப வாழ்க்கையில நிம்மதிங்கிறது பிறக்கும். பெண்களால முழுமையான நிம்மதிங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட போகுது. வாகனங்களை இந்த நேரம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். பக்திங்கிறது இந்த நேரம் அதிகரிக்க இருக்கிறதால மனசுல உயர்ந்த எண்ணம் உங்களுக்கு பிறக்கும், தெளிவும் பிறக்கும். பண வரவு அதிக அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த நேரம் செலவுமே சின்ன சின்னதாக ஏற்படும். பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தால் பின்னாடியே செலவும் வாசல் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த நேரத்தில் அத்தியாவசியமான சே தேவையை மட்டும் நீங்கள் செய்ய பாருங்க. மனக்கவலை எல்லாமே நீங்க போகுது. வாழ்க்கை துணையோட அரவணைப்பு இருக்கிறதால எந்தவித கவலை வந்தாலுமே எல்லாமே குறையும். தொடர்ந்து குடும்பத்தோட நீங்க சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணிபுரியக்கூடிய பெண்களா இருந்தா உங்க விருப்பமான இடத்துக்கு இடமாற்றம் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து குடும்ப சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போறீங்க. சந்தோஷமான தருணம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி உறவு சீராகி மகிழ்ச்சிகரமா இருக்குன்னு சொல்லலாம். அரசு வகையில ஆதாயத்தை பெற போறீங்க. வங்கி மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் பல வகையில உதவி கிடைக்கிறக்க போகுது. தொடர்ந்து நீங்க எந்த தொழிலை தொடங்கினாலுமே ஆதாயத்தை பெற முடியும். உங்க திறமை சிறப்பா இருக்கிறதால வெற்றி பாராட்டு குவிய போகுது. உங்க வாழ்க்கையில வளர்ச்சி நல்ல முன்னேற்றத்துக்கான காலமா இது அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். இல்லத்துல மகிழ்ச்சி ஏற்படும்னு சொல்லலாம். மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்புல நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்களுடைய அறிவுங்கிறது சிறப்பா இருக்கிறதால எல்லா வகையிலும் சிறந்து விளங்க போறீங்க.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும், ஒற்றுமைங்கிறது இனி ஏற்பட போகுது. நினைச்சது நினைச்சபடியே நடக்கக்கூடிய யோகம். குடும்பத்துல நடக்க இருக்கக்கூடிய சுப காரியங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். குடும்பத்துல இதனால் வரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கி மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். மனைவி குழந்தைகள் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுக்கறதால அவங்க மன மகிழ்ச்சி செய்ய போறீங்க. தொடர்ந்து குடும்ப நிலையில நல்ல மாற்றம். சகோதரர்களுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதரர்களுடைய நடவடிக்கையில தீய நடவடிக்கைகள் இருந்தா நீங்க இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வேலை புள்ளி அதிகமா இருந்தாலும் அதிகாரிகளுடைய அரவணைப்பு இருக்கிறதால கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். அதிக உழைப்பு காரணமா அசதியும் உடல்ல ஒரு சின்ன சின்ன சோர்வும் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.